மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் பேரையூர் காந்திஜி நினைவு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பெரும் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பெருமைமிகு தலைமை ஆசிரியர் திரு வெள்ளை பாண்டி தலைமை தாங்கினார். சிறப்புரை தமிழ் செம்மல் நல்லாசிரியர் இளங்கோ, முத்தமிழ் மன்ற செயலாளர் முனைவர் வை சங்கரலிங்கனார் தமிழின் பெருமையை, திருக்குறளின் சிறப்பினை, சிலப்பதிகாரத்தின் உயர்வினை மிகச் சிறப்பாக எடுத்துரைத்து மாணவர்களை வினாக்கள் கேட்டு பரிசுகள் வழங்கி அனைவரையும் வியக்க வைத்தார். மதுரை பாலமேடு அரசு மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியர் புலவர் சாவித்திரி பாலசுப்பிரமணியம் அவர்கள் இன்று மாணவர்களுடைய எதிர்கால நிலையினை மிகவும் சிறப்பாக நல்ல பிள்ளைகளாக வாழ்ந்து பெற்றோருக்கும் நாட்டுக்கும் உதவ வேண்டும் என்று எடுத்துரைத்தது சிறப்பாக இருந்தது. சிறப்பு விருந்தினராக பெருமைக்குரிய Deputy Commission Labour Service Tamil Nadu and Pondicherry ஓய்வு திரு we முத்துமாரிக்கும், தலைமை ஆசிரியர் ஓய்வு திரு பி குமரேசன், திரு ஜீவன் டேவிட், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு சாமி கண்ணு, பொருளாளர் திரு என் மைதீன் அப்துல் காதர், SMC தலைவர் திருமதி திலகவதி, SMC உறுப்பினர் எஸ் சின்னச்சாமி, தலைமை ஆசிரியர் திரு நாகேந்திரன், திரு டி மாரிசாமி, இடைநிலை ஆசிரியர் பி ஜெயபாலன் மற்றும் முன்னாள் மாணவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். முதுகலை ஆசிரியர் பாண்டியன் நன்றி கூறினார். அனைத்து மாணவர்களுக்கும் பரிசு வழங்கி சிறப்பு விருந்தினர்கள் பெருமை சேர்த்தார்கள். இனிய உலாவிற்கு பல்வேறு பெருமக்கள் வருகை தந்து சிறப்பு செய்தனர். மாணவர்கள் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற உறுதிமொழியினை மகிழ்வோடு எடுத்து எதிர்காலத்தில் நாங்கள் தானம் செய்வோம், உடல் தானம், உறுப்பு தானம், கண்தானம், அன்னதானம் செய்து பிறருக்கு உதவுவோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்கள். எழுத்தாளர் திரு தங்கராஜ் இளங்கோ, முத்தமிழ் மன்ற ஆலோசகர் திரு பாலசுப்பிரமணியம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக மீடியா மோகன்.
திருக்குறள் தெரியும் இல்லையா தம்பி? ஏழாவது மாணவர்கள் எங்க இருக்க? கையை தூக்கு. என்ன ஆறாவது போய் திருப்பி கையை தூக்குறாங்க? ஏழாப்பா திருக்குறள் தெரியுமாயா? திருவள்ளுவர் வயசு என்ன? என் வயசே எனக்கு தெரியாது. இதுல திருவள்ளுவர் வயசை கேக்குறீங்க. ஏ, திருவள்ளுவர் வயசு என்ன யாருக்கா தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியாது. எட்டாப்பு திருவள்ளுவர். திருவள்ளுவரா? அவர் யார்?
தெரியாது. திருவள்ளுவர் வயசு 8வது, 9, 10, 11, 12. என்னாச்சு? திருக்குறள் புத்தகத்தை நம்ம வீட்டில் தலைமாட்டில் வச்சு மனப்பாட பாடல் படினா மனப்பாட பாடல் படிக்க சொல்றோம். ஆனா வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னவர் யாரியா? ஏழாப்பு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு சொன்னது யாரு? ஏ தம்பி ஏழாவது, ஏ என்ன பார்த்தா ராசா சந்தன பொட்டு, சந்தன பொட்டில் ஐயா யாருக்கா தெரியுமா? இப்ப என்ன கேள்வி கேட்டேன்? என்ன கேள்வி கேட்டேன்? ஏழாவது என்ன கேள்வி கேட்டேன்? அதுவும் தெரியாது. உனக்கு தெரியுமாயா? தெரியாதா? தெரியலையே. திருவள்ளுவர் வயது என்ன? திருவள்ளுவர் ஆண்டு என்று தமிழக அரசு நமக்கு ஒவ்வொரு நிகழ்வுலையும் பட்டியல் போடுவாங்க. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு 31. கிமு 31னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 31. எங்க சொல்லுங்க? கிமு, நல்லா சத்தம் போட்டு சொல்லுங்க. கிமு 31ல பிறந்த திருவள்ளுவர் பாருங்க, இன்னைக்கு 2025. 2025ல 31 சேர்த்தா என்ன வருதியா தம்பி? 2056. கைதட்டியா அவருக்கு? ஐயா யார் யார் சொன்னது 2056? 2056 தான் திருவள்ளுவர் ஆண்டு. தமிழ்நாடு அரசு தன்னுடைய அனைத்து நிகழ்வுகளிலும் திருவள்ளுவர் ஆண்டு என்று குறிப்பிடக்கூடியது 2056. நாளைக்கு வேலைக்கு போனா கேள்வி வைப்பாங்க, கேட்டா கேட்டு போறாங்க, கேட்கட்டும், நானா அவனா பார்ப்போம். என்கிட்ட ஒரு பையன் படிச்சான், அவன் பாருங்க புத்தி சிகாமணி பெத்தவில்லை. உள்ள நுழைஞ்சவன வணக்கம் ஐயா அப்படின்னா நான் அசந்துட்டேன். என்னடா? இன்னொருத்தன் எந்திரிச்சான், தெய்வத்தின் தெய்வமே, அம்மாவுக்கெல்லாம் அம்மாவே வணக்கம்னு. ஏண்டா என் மேல இம்பிட்டு பாசமாடா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னேன், அதெல்லாம் இல்லையா, எங்க வீட்டுல எங்க அம்மா ஒரு நேரத்துல ஒரு பிள்ளையத்தான் தாலாட்டு பாடி தூங்க வைக்கும், ஒரே நேரத்துல 60 பேரை தூங்க வைக்கிறேன், நீங்க தான் ஐயா தெய்வத்தின் தெய்வம், அம்மாவுக்கெல்லாம் அம்மா. கைதட்டலாம்ல, சிரிச்சுட்டா கைதட்டலாம். நீங்க பேரையூர் பிள்ளைகளா, நீங்க புன்னகை மன்னன், என் பூவிழி கண்ணன், என் இதய மன்னன், வரலாற்று சரித்திரத்தை இந்த மண்ணுக்கு தரும் காந்திஜி நினைவு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருமையான மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி, வணக்கம்.
ஏன் என்று சொன்னால் எனக்கு மாணவர்களின் மீது அதீத நம்பிக்கை உண்டு. படிக்கவே மாட்டாங்க, ஆனா சரியான நேரத்துல படிக்க வேண்டிய நேரத்துல படித்து ஆசிரியர்களினுடைய மானத்தை நிச்சயமாக காப்பாற்றுவார்கள் இந்த மாணவர்கள் என்பதிலே நான் அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.